ஒரு சினிமா பற்றின செய்தி அப்படின்னா அது நமக்கு கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். அதுவே அந்த செய்தியில் சம்மந்தப்பட்ட ஒருத்தரே அதை பற்றி சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு புதுமையாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சினிமாக்காரங்க செய்தியை வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு பலவாறு தோணலாம். ஆனால் அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க இடத்துல இருக்கவங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. அது மாதிரி கவிஞர் வைரமுத்து தன்னோட வாழ்நாளில் நினச்சி பார்க்க கூடாத ஒரு விஷயம், இனியொரு நாள் இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது, இதை மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிடவும் கூடாது அப்படின்னு வருத்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். கவி பேரரசு வைரமுத்து தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் மொழிக்கும் கிடைச்ச ஒரு வைரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இசைஞானி இளையராஜாவும். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு 1982வது வருஷம் வெளிவந்த திரைப்படம் தான் காதல் ஓவியம். ஒரு கண்ணு தெரியாத பாடகரா கண்ணன், அவருடைய பாடலுக்கு மயங்கி காதலிக்கும் ராதா, இவங்க ரெண்டு பேரோட உச்சக்கட்ட காதலை தான் காதல் ஓவியம் அப்படிங்கிற பேர் வச்சு ஒரு காதல் ஓவியத்தையே பாரதி ராஜா தீட்டியிருப்பாரு. இந்த படத்துல நாதம் என் ஜீவனே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டை ஜானகி அம்மா தான் பாடியிருப்பாங்க. இந்த பாடல் வரக்கூடிய இடத்த பாரதி ராஜா இளையராஜாவையும் வைரமுத்துவையும் உட்கார வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அவருக்கு தோணுன வார்த்தைகளை போட்டு ஒரு அருமையான பாடலை வைரமுத்து எழுதி கொடுத்திருக்காரு. இந்த பாட்டை வாங்கிட்டு போன பாரதி ராஜாவுக்கு இந்த பாட்டை படிச்சு பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இருந்தாலும் இந்த பாட்டில் ஒரு இடம் மட்டும் தனக்கு ஏதோ கொஞ்சம் தயக்கமா இருக்கிற மாதிரி பாரதி ராஜா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இதை நேரடியாக வைரமுத்துட்ட சொல்ல முடியாத காரணத்தால தன்னோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. பாரதி ராஜாவோட அசிஸ்டண்ட்டும் வைரமுத்து கிட்ட போய் இந்த பாடலில் வரக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் மட்டும் ரொம்ப ஹார்ஷா இருக்கிறதாவும் இந்த வரிகளை மாற்ற முடியுமா அப்படின்னு பாரதி ராஜா கேட்டதா வைரமுத்து கிட்ட அவரோட அசிஸ்டன்ட் கேட்டிருக்காரு. அதுக்கு வைரமுத்து அப்படி எந்த வரி அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த அசிஸ்டன்ட் அந்த வரியை சொல்லியிருக்காரு. அதாவது, அமுதகானம் நீ தரும் நேரம் நதிகள் ஜதிகள் பாடுமே, விலகி போனால் எனது சலங்கை விதவையாகி போகுமே அப்படின்ற இந்த வரிகளை மட்டும் கொஞ்சம் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வைரமுத்து இல்ல இல்ல, இது என்ன அறியாம வந்து விழுந்த வார்த்தைகள், இதை என்னால் மாற்ற முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம். அப்படி இந்த வார்த்தைகளை பயன்படுத்த உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த பாடலை வேற யார்ட்டையாவது கொடுத்து எழுத சொல்லுங்க, இந்த பாடலை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஸோ அதனால வேற வழி இல்லாம இந்த பாட்டை பாரதி ராஜா அப்படியே வச்சுட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பாட்டோட ரெக்கார்டிங் ஏவிஎம் ஸ்டுடியோ நடந்திருக்கு. அண்ட் ஜானகி அம்மா வந்து பாடிட்டு போயிருக்காங்க. அண்ட் அவங்க பாடினதுக்கு அப்புறமா இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. இந்த பாட்டும் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. ஆனா இதுல ரொம்ப சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த முறை ஜானகி அம்மா அதே ஏவிஎம் ஸ்டுடியோக்கு வந்து பாட்டு பாடும்போது அவங்க ஒரு விதவையா தான் வந்திருக்காங்க. இதை உணர்ந்த வைரமுத்து ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு. ஒரு சில நாள் தன்னோட ரூமை விட்டு வெளியிலே வராமலா இருந்திருக்காரு. தான் எழுதின ஒரு சில வார்த்தைகளால தான் ஜானகி அம்மாவுக்கு இப்படி ஆகிடுச்சோ அப்படின்னு அவரோட மனசாட்சி அவரை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து இந்த வார்த்தைகளை மாற்றும்படி கேட்டதுக்கு அப்புறமும் என்னால் மாற்ற முடியாது நான் சொன்னதால தான் ஜானகி அம்மா விதவை ஆகிட்டாங்களோ அப்படின்ற எண்ணம் அவரோட மனசுல இன்னைக்கு வரைக்கும் நீங்காம இருக்கு அப்படின்னு வைரமுத்துவே வெளிப்படுத்திருக்காரு. இருந்தாலும் வைரமுத்துவோட வார்த்தைகளால தான் ஜானகி அம்மாவோட வாழ்க்கையில இப்படி ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு வைரமுத்து மனசு முழுமையா நம்புதான். பல பேர் வந்து அப்படிலாம் இல்லை, அதுக்கு இது காரணம் இல்லை, அது இயற்கையாக நடந்த விஷயம் அப்படின்னு சொன்னாலும் அதை தன்னோட மனசு ஏத்துக்கல அப்படின்னு வைரமுத்துவே ஒரு பேட்டியில வெளிப்படையா தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இதுக்கப்புறமா வைரமுத்து இனி அவர் எழுதக்கூடிய எந்த பாடலையுமே யாரையும் வஞ்சிக்கிற மாதிரியோ ஹார்ஷாவோ எழுதக்கூடாது அப்படிங்கிற முடிவெடுத்து இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதா அவரே வெளிப்படுத்திருக்காரு. இதை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதை மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான பல வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம Fruit Mixer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.